இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. கோர்ட்டுக்கு போனா என்ன நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியும். சர்ச்சா இருந்தா அது சர்ச்சா தான் இருக்கணும், அது தர்காவா இருந்தா அது தர்காவா தான் இருக்கணும், அது மசூதியா இருந்தா அது மசூதியாவா தான் இருக்கணும். 1947ல எந்தெந்த விஷயங்கள் எப்படி இருந்ததோ அப்படிதான் இருக்கணும். அந்த சட்டத்தின் அடிப்படையில இன்னைக்கு எச் ராஜா பேசியிருக்கிறார்ல, இது மோசமான பேச்சு. வரம்பு மீறி உள்ளே நுழைந்து அதை கையில் எடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வதற்கு அரசு நிர்வாகம் துணை நின்றிருக்கிறது. ஏன் வந்து இந்து அறநிலைத்துறையுடைய ஏசி இப்படி சொன்னாரு, இது வந்து உடனே தமிழக அரசு தலையிட்டு என்ன நடக்கிறது, இங்க இருக்கக்கூடிய வட்டாட்சியர், தாசில்தார், இன்ஸ்பெக்டர், HRNC உடைய இந்து அறநிலைத்துறையுடைய ஏசி, மாவட்ட ஆட்சியர் எல்லாருமே அதுக்கு பிறகு பேசுகிறார்கள். மத மோதலை வித்திட அவர்கள் தயாராகிறார்கள். அதைத்தான் நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எச் ராஜா அவர்கள் பேசியதும் ராம சீனிவாசன் அவர்கள் பேசியதும் வடிகட்டிய பொய்கள் என்பது உலகத்துக்கு தெரியும், நீதி அரசர்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். எச் ராஜா அந்த இடத்துல திரும்ப பேசுறாரு, இது அயோத்தியா தான் ஆக்க போகிறோம் என்று சொல்கிறார். அயோத்தி ஆக்க போறோம் என்ன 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 பேசியிருக்கிறார் தெரியுமா? 1990கள்ல அயோத்தியை மையப்படுத்தி இந்தியாவிலே ரத யாத்திரை நடந்திருக்கிறது. ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி பாஜகவினர் சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் ஏற்படுத்திய ஒரு மத வெறுப்பு அரசியலை மையப்படுத்தி தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் முதல் கட்டமாக திருப்பரங்குன்றம் மக்களுக்கு ஒரு நன்றியை நாங்கள் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பாசிச சிந்தனை கொண்டவர்கள் தமிழகத்திலே மத வெறுப்பை விதைப்பதற்காக அவர்கள் கையில் எடுத்த இந்த பிரச்சாரத்திலே கொஞ்சம் கூட ஈடு கொடுக்காமல் அவர்களை புறக்கணித்த திருப்பரங்குன்றம் மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை மக்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்திலே அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வாழ்ந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இதை ஒரு மத மோதல் ஏற்படுத்துவதற்காக சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் முயற்சி செய்தார்கள். அதில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் சகோதரர்களுக்கும் எங்களுடைய நன்றி நாங்கள் கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தை அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். பத்திரிகையாளர்கள், யூடியூப்பில் உள்ள பல சகோதரர்கள் நேரடியாக களத்திற்கு சென்று திருப்பரங்குன்ற மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை வெளி உலகத்திற்கு எடுத்து காட்டினீர்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நாங்கள் அண்ணன் தம்பிகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு மத்தியில் எந்த மனக்கசப்பும் இல்லை என்று சொல்லக்கூடிய வீடியோக்களை உலகம் முழுவதும் கொண்டு சென்றது மீடியாக்கள் தான். அதற்காகவும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்குதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ஆரம்பத்திலிருந்து கிட்டத்தட்ட இதை எப்படி இன்று சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் திசை திருப்புறாங்கன்னா, இது 100 ஆண்டுகள் உள்ள ஒரு பிரச்சனை. தேவஸ்தானத்திற்கும் தர்கா அந்த நிர்வாகத்திற்கும் 100 ஆண்டுகளாக பிரச்சனை இருக்கிறது என்ற ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்க. அதற்கு இன்று சிலர் பலியாகி இருக்கக்கூடிய ஒன்றையும் பார்க்கிறோம். அது 1920 ராம ஐயர் அவர்கள் நீதியரசராக இருந்து வழங்கிய தீர்ப்பு தான் இதுவரைக்கும் அடுத்தடுத்த கட்டங்களில் அந்த தீர்ப்பை மையப்படுத்தி தான் இந்த பிரச்சனை சென்று கொண்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போனதாக இருந்தாலும் சரி, பிரிவி கவுன்சிலுக்கு போனதாக இருந்தாலும் சரி, அந்த தீர்ப்பை மையப்படுத்தித்தான் இந்த பிரச்சனை ஆரம்பத்திலேருந்தே நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த தீர்ப்பு 1920 வழங்கப்பட்ட தீர்ப்பு என்ன சொல்கிறது என்று சொன்னால், அந்த பிரச்சனையை தர்கா நிர்வாகத்திற்கும் தேவஸ்தான நிர்வாகத்திற்குமான பிரச்சனையே கிடையாது. அந்த வழக்கு நடந்தது அரசு நிர்வாகத்திற்கும் தேவஸ்தானத்திற்குமான ஒரு வழக்கு. அது அப்படியே திசை திருப்புறாங்க. அப்பத்திலிருந்தே மோதல் இருக்கிறது, அப்பத்திலிருந்தே பிரச்சனை இருக்கிறது என்ற ஒரு பொய்யான வதந்தியை சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த தீர்ப்பு வழங்கியதை செஷன் கோர்ட்டு நீதிபதியாக இருந்த ராம ஐயர் அவர்கள் சரியான ஒரு நீதியை வழங்கினார்கள். அதற்கு பிறகு உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டது. பிரிவி கவுன்சிலுக்கு போகும்போதும் லண்டனில் உள்ள பிரிவி கவுன்சில் உட்பட எல்லோருமே ஏற்றுக்கொண்ட ஒரு தீர்ப்பு என்னவென்று சொன்னால், அங்கு நெல்லித்தோப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கிறது. நெல்லித்தோப்பிலிருந்து சிக்கந்தர் பாதுஷா தர்காவிற்கு செல்லக்கூடிய வழி, அந்த வழியும் அந்த தர்காவும் அங்கு இருக்கக்கூடிய பள்ளிவாசலும் தர்கா நிர்வாகத்திற்கு உரியது என்று சொல்லி அழகான முறையிலே ஆய்வு செய்து தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ பிரச்சாரம் எப்படி செல்கிறது என்று சொன்னால், சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் அந்த மலையையே அபகரிக்க பார்க்கிறார்கள் முஸ்லீம்கள், அங்கு இருக்கக்கூடிய புனிதத்தை கெடுக்க பார்க்கிறார்கள் முஸ்லீம்கள் என்று பொய்யான ஒரு பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் இப்பொழுது எடுத்து சென்று கொண்டு இருக்கிறார்கள். இது எல்லாமே பொய். தீபம் ஏற்றுவதற்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. அனுமதியை மறுக்கிறது தர்கா நிர்வாகம் கிடையாது. யார் அனுமதியை மறுக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் எப்படி அதை மாத்துறாங்கன்னு சொன்னால், எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது, இந்துக்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது, இந்துக்களே ஒன்று திரள்வோம் வாருங்கள் என்று சொல்லி அழைக்கிறாங்க. இங்கே என்ன இந்துக்களுடைய உரிமை பறிக்கப்படுவதற்கு முஸ்லீம்கள் எங்கேயா காரணமாக இருந்தாங்களா? தீர்ப்பு என்ன சொல்கிறது? 1996 இந்து முன்னணி அமைப்பு சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் தான் இந்த வழக்கை தொடுக்கிறாங்க. என்ன வழக்கு என்ன? திருவண்ணாமலையில் எப்படி தீபம் ஏற்றப்படுகிறதோ அதே போல திருப்பரங்குன்றத்திலும் நாங்கள் தீபம் ஏற்றப் போகிறோம் என்று இல்லாத ஒரு நடைமுறையை புதிதாக உருவாக்கி அதற்காகத்தான் அவங்க வழக்கை தொடுக்கிறாங்க. வழக்குடைய தீர்ப்பு எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள், இந்த தர்காவுக்கு உரிய இடம் இது, இந்த உரிய இடத்தில் ஏற்றாமல் அங்கிருந்து ஒரு 200 அடி தள்ளி உங்களுடைய வழிபாட்டை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று தீர்ப்பு வந்த பிறகு கூட நாங்கள் தர்கால தான் போய் ஏற்றுவோம். இதுதான் பிரச்சனைக்கான காரணம். ஒருத்தருடைய இடம் இருக்கிறது என்று சொன்னால், அந்த மத வழிபாட்டு தலம் இருக்கிறது என்று சொன்னால், அந்த வழிபாட்டு தலத்திற்குள்ளே வரம்பு மீறி உள்ளே நுழைந்து
எங்களுக்கு மறுக்கப்படுகிறது, எங்களை வந்து எங்களுடைய உரிமை பறிக்கிறார்கள் என்ற ஒரு பொய்யான வதந்தியை தமிழகம் முழுவதும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். சிக்கந்தர் மலை என்று அதை மாற்றிவிட்டார்கள், இப்படி பேசுறாங்க. எங்களுடைய அந்த திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலை என்று மாற்றிவிட்டார்கள், அது புனிதத்தை கெடுக்கிறார்கள், எங்களுடைய வழிபாட்டிற்கு தடை விதிக்கிறார்கள், எங்களால் அங்கே தீபம் ஏற்ற முடியவில்லை என்று எல்லாமே பொய். எச் ராஜா அவர்கள் பேசியதும் ராம சீனிவாசன் அவர்கள் பேசியதும் வடிகட்டிய பொய்கள் என்பது உலகத்துக்கு தெரியும், நீதி அரசர்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். ஆனால் பாமர பொதுமக்களை இன்று வலை விரித்து அதில் விழுவ வைக்கக்கூடிய ஒரு முயற்சியை சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இதை அரசு கையாண்ட விதம் சரி கிடையாது. தன்னுடைய கையாலாகாத தனத்தை தமிழக அரசு வெளிப்படுத்தியிருக்கிறது. இது எங்களுடைய கண்டனத்தை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். என்ன நடக்கிறது? என்ன கிட்டத்தட்ட 6 நூற்றாண்டுகள், அதாவது 12ஆம் நூற்றாண்டு ஒரு சிக்கந்தர் பாதுஷா இருந்தார், 14ஆம் நூற்றாண்டில் ஒரு சிக்கந்தர் பாதுஷா இருந்தார். வரலாறுல சொல்லக்கூடிய விஷயம். சரி, எந்த சிக்கந்தர் பாதுஷான்னு தெரியல. 600 ஆண்டு கால வரலாறு அதில் இருக்கிறது. 600 ஆண்டுகளாக அங்கே வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. சிக்கந்தர் பாதுஷா தர்கா அங்கே இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்களே கிட்டத்தட்ட 65 வயது உள்ள ஒரு பெரியவர் பத்திரிகையாளர்களுக்கு சொல்கிறார், நான் 15 வயசுல எனக்கு வந்து அங்கே வைத்து தான் சேவல் அறுத்தார்கள், என்னுடைய அந்த வழிபாடு அந்த தர்காவில் தான் வந்து சின்ன வயசுல நடத்தினோம் என்று சொல்கிறார். 60 வயது தக்க ஒருவர் இன்னொருவர் சொல்லும்போது, எங்கள் தாத்தா காலத்திலிருந்து நாங்கள் அங்கே ஆடு கோழியை பலி தருகிறோம் என்று சொல்லி திருப்பரங்குன்றத்தில் உள்ள இந்து சகோதரர்கள் சொல்கிறார்கள். நாங்கள் தான் இங்கிருந்து ஆடுகளை கொண்டு போய் நாங்கள் மேலே தருவோம், அங்கே சமைக்கக்கூடிய உணவை சாப்பிடுவோம் என்று சொல்லி தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக அரசு என்ன செய்திருக்கிறது? அங்கிருந்து இங்கிருந்து ஆடு எடுத்துட்டு போறாங்க. அங்கே ஏதோ கந்தூரி விழா கொண்டாடக்கூடிய அந்த சூழ்நிலையில இங்கிருந்து ஆடு கொண்டு செல்லக்கூடிய நேரத்தில் அதற்கு தடை போட்டிருக்கிறார்கள். எந்த சட்டத்தின் அடிப்படையிலே ஆடு கொண்டு செல்வது தடுக்கப்பட்டது? இதுதான் இங்கே கேள்வி. இங்கே தமிழக அரசு செய்ய வேண்டியதை செய்திருக்கிறார்களா? அதுக்கப்புறம் நிறைய பீஸ் மீட்டிங் நடத்தினாங்க, அதுக்கப்புறம் சந்திப்பு நடத்தினாங்க, என்னெல்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள்லாம் காவல்துறைக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. எல்லா அரசியல் பிரமுகர்களும் சேர்ந்து இது தொடர்ச்சியாக நடந்து வரக்கூடிய ஒரு வழிபாடு, இது இன்று நேற்றல்ல, பல நூற்றாண்டுகளாக நடக்கின்றது, பல தலைமுறையாக இந்த வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கின்ற போது ஏன் ஆடை கொண்டு போகக்கூடாதுன்னு தடுத்தாங்க? இதுதான் எங்க கேள்வி. அரசு நிர்வாகம் RTO எதற்கு தடுத்தார்? இங்கே இன்ஸ்பெக்டர் வந்து ஏன் அதற்கு மெனக்கெட்டு அந்த மக்களை விட மாட்டேன் என்று சொல்லி ஏன் தடுத்து நிறுத்தினார்? ஏன் விசாரணை செய்தார்? ஏன் அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்தார் என்பதுதான் இங்கே கேள்வி. இங்கே கேட்க வேண்டிய அரசு அதுக்கு பிறகு பேசுகிறார்கள், மத மோதலை வித்திட அவர்கள் தயாராகிறார்கள். அதைத்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எச் ராஜா அந்த மீட்டிங்கில் பேசுகிறார். எந்த மீட்டிங்கு? 144 போட்ட இடத்தில் அது தடையை மீறி நடக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிறாரு, அரசு எங்களுக்கு 144 போட்டதற்கான காரணம் சொல்கிறது. என்ன காரணத்தை நீதிமன்றத்தில் சொன்னார்கள் என்று சொன்னால் சொல்றாரு, சொல்லிட்டு பச்சையா பேசுறாருங்க.
எவ்வளவு பெரிய ஒரு வரம்பு மீறல் நடக்கிறது. தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? 144 போட்டதுக்கு காரணம் என்னன்னா, இந்த திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாற்றி விடுவார்கள் என்று நீதிமன்றத்தில் தமிழக அரசு சொல்கிறது. சொன்னாங்கல்ல, அது காரணம் சொன்னாங்கல்ல. எச் ராஜா அந்த இடத்துல திரும்ப பேசுறாரு, இது அயோத்தி தான், இதை அயோத்தியா தான் ஆக்க போகிறோம் என்று சொல்கிறார். என்ன அயோத்தி ஆக்க போறோம்னா என்ன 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 பேசியிருக்கிறார் தெரியுமா? 1990கள்ல அயோத்தியை மையப்படுத்தி இந்தியாவிலே ரத யாத்திரை நடந்திருக்கிறது. ரத யாத்திரையின் பேரால் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிறது என்பதை அங்கே 144 போட்ட இடத்துல அவர் பேசுறாரு. 1 மணி நேரம் அனுமதி, மெகாபோன் தான் பயன்படுத்தணும், எல்லா வரம்புகளையும் மீறி அங்கே அந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. தமிழக அரசு கை கட்டி வேடிக்கை பார்க்குது. என்ன செய்திருக்கணும்? வட்டாட்சியர் தடுக்கிறாருன்னா ஏன் தடுத்தீங்க? உங்களுக்கு என்ன ரைட்ஸு? இன்ஸ்பெக்டர் உள்ள வராருன்னா ஏன் வரீங்க? HRNC சார்பாக நடக்கக்கூடிய பீஸ் மீட்டிங்கில் இந்து அறநிலைத்துறையுடைய ஏசி போய் சொல்றார், மேலே வந்து போய் வழிபாடு செய்வதற்கு பலி கொடுப்பதற்கு எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கு. இந்து அறநிலைத்துறைக்கும் தர்கா ட்ரஸ்டுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல எங்களுக்கு. ஏன் வந்து இந்து அறநிலைத்துறையுடைய ஏசி இப்படி சொன்னாரு? இது வந்து உடனே தமிழக அரசு தலையிட்டு என்ன நடக்கிறது? அங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியர், தாசில்தார், இன்ஸ்பெக்டரு, HRNCயுடைய இந்து அறநிலைத்துறையுடைய ஏசி, மாவட்ட ஆட்சியர் எல்லோருமே திட்டமிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இந்த தமிழகம் என்பது அமைதி பூங்கா. இதுவரைக்கும் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாகத்தான் தமிழகத்திலே மக்கள் பழகி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல அவர்கள் இல்லாத பொய்யை எல்லாம் விதைத்து அவங்க நிலைமை அதுதான். கலவரம் வர வேண்டும் என்பதைத்தான் சங் பரிவார சிந்தனை கொண்டவர்கள் சிந்திப்பார்கள். வரலாற்று ஆவணங்கள், இதுக்கு முன்னாடி நடந்த கலவர பட்டியலை எடுத்து பாருங்க. உதாரணத்துக்குங்க, இந்தியாவுடைய தேசத்தந்தை காந்தி வேண்டும் என்பதை விரும்பினார். இல்லை, இதை இந்து ராஷ்டிராவா ஆக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அவரிடத்தில் வைக்கின்ற போது அதை நிராகரித்தார். எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும் என்று பேசிய காந்தியை சுட்ட ஒரு சித்தாந்தத்திற்கு சொந்தக்காரர்கள் இவங்க. எப்படிப்பட்ட சித்தாந்தம் என்பதை புரிந்து கொள்வதற்காக சொல்றேன். சுடும்போது கோட்சே தன்னுடைய கையில இஸ்மாயில் என்ற பெயரை பச்சை குத்தி கொண்டு போய் காந்தியை சுடுறான். என்ன காரணம்? சுட்டது ஒரு முஸ்லீம், இறந்தவர் ஒரு ராம பக்தர். இதனால் இந்தியாவில் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட வேண்டும் என்பதை திட்டமிட்டார்கள். இந்த திட்டத்தை அந்த அந்த நேரங்கள் அந்த செய்தி பரவுகிறது. பரவுகின்ற போது கலவரம் அங்கங்கே ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அப்பொழுது பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் உடனடியாக அந்த கலவரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். சுட்டவன் உயர் வகுப்பை சேர்ந்த RSS பணிபுரிந்து கொண்டிருந்த இந்த ஆள் தான் சுட்டார் என்பதை வெளிமக்களுக்கு சொன்னதுக்கு பிறகுதான் கலவரம் வராத ஒரு சூழல் ஏற்பட்டது. நான் இன்னைக்கு இவங்க பொய்களை தூவிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நீங்க எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், சமீப காலமாக இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் அந்த சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் தொடர்ச்சியாக வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே பெயிண்ட் அடிக்கிறாங்க, அங்கே விளக்கு மாட்டுறாங்க, அங்கே ஏதோ ஒரு நீர் போகக்கூடிய ஒரு பாதையை ஏற்படுத்துகிறாங்க, இங்கிருந்து அவங்க வந்து விலங்குகளை கொண்டு போய் பலியிடுறதுக்கு கொண்டு போகிறாங்க, எங்களுக்கு வந்து அங்கே தீபம் ஏற்ற அனுமதி தர மாட்டாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக வழக்கு. சமீபத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 2023 பக்ரீத் பெருநாள் அன்னைக்கு அந்த பள்ளிவாசல், அங்கே மேலே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தர்கா இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, அதுக்கு போகக்கூடிய வழி எல்லாமே அந்த தர்கா நிர்வாகத்திற்குரியது என்று சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியில் நடத்தக்கூடிய தொழுகைக்கு அப்ஜெக்ஷன் பண்ணி 2023 ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். நீதிமன்றம் எல்லா வழக்கிலையுமே அழகான முறையில் அன்று எப்படி அந்த ராமையர் கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில் தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய பகுதி இஸ்லாமியர்களுக்கு சொந்தம், முகமதியர்களுக்கு சொந்தம், தர்கா நிர்வாகத்திற்கு சொந்தம் என்பதை திரும்ப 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 சொல்லி கொண்டிருக்கும் போது இன்னைக்கு எச் ராஜா எப்படி பேசுறாரு? தர்காவை இடம் மாத்துன்றாரு. அதாவது அவங்களுடைய நிலை என்னன்னா, தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயமாக பொய் சொல்லி கொண்டு வந்து இது அயோத்தி தான், தர்கா அங்கிருந்து இடம் மாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை விதைக்கிறார்கள் என்று சொன்னால், இவங்க வந்து இந்த தேசத்தில் மிகப்பெரிய ஒரு மத மோதலை திட்டமிடுகிறார்கள் என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக இதில் களமிறங்கி ஏன் ஆடு கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னீங்க, உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தது, சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் என்ன அடிப்படையில் தடுத்தீங்கன்னு கேட்கணும். இப்போ இந்து அறநிலையத்துறையுடைய அமைச்சர் சொல்றாரு அது கோர்ட்டில் இருக்கு. இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. கோர்ட்டுக்கு போனால் என்ன நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியும். பாபர் மசூதியில் 1949களில் உள்ளே ராமனும் லட்சுமணனும் அவதரித்து விட்டார்கள் என்ற சிலையை செவரேகரி குதித்து உள்ளே வைக்கின்ற போது அன்று இருந்த பிரதமரும் அன்று இருந்த உள்துறை அமைச்சரும் அதை எடுத்து வெளியே போடணும். நாங்கள் நீதிமன்றம் பொறுமை காத்தது. அதனுடைய விளைவுதான் இவ்வளவு நீண்ட நெடிய வரலாறு இந்தியாவிலே பல மோதல்களுக்கு வித்திட்டது. நீதிமன்றம் போனால் கடைசியில் என்ன ஆகும் என்று சொன்னால், நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்குகிறோம் என்று சொல்லி சட்டத்தை தூக்கி சட்ட புத்தகத்தை மதிக்காமல் தீர்ப்பு வழங்கிய வரலாறு பாபர் மசூதியிலே இருக்கிறது. அது இது இங்கே இந்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றார், நீதிமன்றத்துக்கு எப்படி போச்சு, யார் அனுப்புனது அதை? ஆர்டிஓ வந்து ஒரு பீஸ் மீட்டிங் போடும்போது அதை தீர்த்து வச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் அது நீதிமன்றத்துக்கு போறதுக்கு வழிவகுத்தார்கள்? இப்படி நம்ம எடுத்து பார்க்கின்ற போது தமிழக அரசு இதை கையாண்ட விதம் சரியில்லை. இது சரி செய்யப்பட வேண்டும். சரி செய்யப்படவில்லை என்று சொன்னால் அது சரி செய்யப்படுவதற்கான அனைத்து ஜனநாயக போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். ஏனென்று சொன்னால் இதை மையப்படுத்தி மிகப்பெரிய ஒரு மத மோதலை தமிழகத்திலே இந்து அந்த சங்பரிவார சிந்தனை கொண்ட அமைப்புகள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு எச்சரிக்கையாக சொல்வதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதாவது உள்ளங்கை புண்ணுக்கு வந்து எதுக்கு கண்ணாடின்னுவாங்க.
ஒரு உள்ளங்கையில் ஒரு புண்ணு இருக்குன்னு வைங்களேன், கண்ணில் பார்த்தா தெரியக்கூடிய விஷயம். அங்கே இருக்கக்கூடிய கிராமத்தில் உள்ள மக்களை போய் நம்ம பேசுகின்ற போது எல்லா மீடியாக்களும் நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 100 வீடியோ வச்சுருக்கேன்.
அது உண்மைதான், நாங்களே போறோம்.
அவ்வளவு மக்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு மீடியாவினரும் போய் சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய சூழலை சொல்லியிருக்கிறாங்க.
சந்தில
நான் சொல்கிறது என்னென்னா, 65 வயது தக்க ஒரு இந்து சகோதரர் எனக்கு 15 வயசில் தர்காவில் வைத்து தான் சேவல் அறுத்தாங்க, அங்கே அந்த வழிபாடுகள் நடக்கிறது என்பதை எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க.
அதெல்லாம் சொல்றாங்க.
பிசி மீட்டிங்கில் ஃபோட்டோ காமிச்சிருக்காங்க.
கலெக்டர் நீங்க அபிஷியலா அட்மினிஸ்ட்ரேஷனா கவர்மெண்டோட அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்புல அவங்க இருந்து உங்கள்கிட்ட ஒரு இதை கேட்கும்போது அங்க லேப்ஸ் வந்ததுனால தானே அவங்க ஆர்டிஓ கோர்ட்டுக்கு போகணும் வைக்கணுன்ற மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் அப்புறம் டெவலப் ஆகுது. அதனால கேட்குறேன்.
எல்லா விதமான புகைப்படங்களும் அங்கே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படங்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்களே இருக்குது. இது கலெக்டருக்கு கிடைக்கலன்றது ஆச்சரியம்.
ஏன் அவங்க அதை சொல்றாங்க? ஏன்
இப்போ நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா அங்கே பலி கொடுக்கப்பட்ட இடம், அங்கே நடந்த அந்த உருசு, இந்து மக்களும் முஸ்லீம் மக்களும் கலந்திருக்கக்கூடிய கூட்டம் கூட்டமாக இருக்கக்கூடிய புகைப்படங்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் பரவி இருக்கு. இது ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றது அவங்க ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். அவங்க உள்ளத்துல ஏதோ ஒரு சங்பரிவார சிந்தனை இருக்கிறது. சங்பரிவார சிந்தனையினர் விரைத்த வலையில் அவர்கள் ஏதோ விழுந்து விட்டார்களோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இதுவரைக்குங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. மாவட்ட ஆட்சியர் அப்படியே தான் இருக்கிறாங்க. சில இடங்களில் மாவட்ட ஆட்சியரை மாற்றுறாங்க, இங்கே எந்த ஆக்ஷனும் இல்லை. சில இடங்களில் தாசில்தாரை மாற்றுறாங்க, இங்கே எந்த ஆக்ஷனும் இல்லை. சில இடங்களில் போலீஸ் அதிகாரிகளை மாற்றுறாங்க, இங்கே எந்த இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. 144 போட்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துல அனுமதி கொடுத்த அரை மணி நேரத்தில் ஒரு பெருங்கூட்டம் வெளியூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. உள்ளூர் மக்களுடைய எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் வெளியூரிலிருந்து அழைத்து வரப்பட்ட மக்களை வைத்து அந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. இது காவல்துறைக்கு தெரியாமல் இருக்குமா? உளவுத்துறைக்கு தெரியாமல் இருக்குமா? அப்போ உளவுத்துறை என்ன பணி செய்கிறாங்க? எதுக்கு உளவுத்துறை? நாட்டில் என்ன நடக்கிறது, எங்கே பிரச்சனை வரப்போகுது, எங்கே மத மோதல் வரப்போகிறது, என்ன நடக்க போகிறது என்பதை ஆய்வு செய்வதற்குத்தான் உளவுத்துறையே தவிர இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, இது அரசுக்கு தெரியவில்லை, அரசு கவனத்திற்கு செல்லவில்லை, ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு தெரியவில்லை, தமிழக முதல்வருக்கு தெரியவில்லை, ஒரு அமைச்சருக்கு தெரியவில்லை என்று சொன்னால் இதை விட வெட்கக்கேடு வேற ஒன்றும் கிடையாது. இந்த நிகழ்ச்சி, இந்த சம்பவம் போனதே விரும்பத்தக்கதில்லை என்பதுதான் எங்களுடைய பார்வை. கோர்ட்டுக்கு ஏன் இது போச்சு? அதாவது வழிபாடு என்பது ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது. நீங்கள் நிறைய சட்ட ரீதியாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் 1991 அப்படின்ற ஒரு சட்டத்தை நரசிம்மராவ் இருக்கின்ற போது, அவங்க பிரதமராக இருக்கும்போது இந்தியாவுடைய பாராளுமன்றத்தில் வைத்து நிறைவேற்றினார்கள். பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட ஒரு நடைமுறையில் உள்ளது தான் மத வழிபாட்டு பாதுகாப்பு சட்டம் 1991. அதாவது இந்தியா சுதந்திரம் அடைகின்ற போது இருந்த வழிபாட்டு தலங்கள், அது கோயிலாக இருந்தது என்று சொன்னால் அது கோயிலாக தான் இருக்கணும். அது சர்ச்சாக இருந்தால் அது சர்ச்சாக தான் இருக்கணும். அது தர்காவாக இருந்தால் அது தர்காவாக தான் இருக்கணும். அது மசூதியாக இருந்தால் அது மசூதியாக தான் இருக்கணும். 1947 எந்தெந்த விஷயங்கள் எப்படி இருந்ததோ அப்படி தான் இருக்கணும். எக்ஸப்ட் பாபர் மஸ்ஜித்.
1992ல இடிக்கப்பட்ட பாபர் மசூதி அதில் சேர்க்காம தான் 1991ல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் யோசித்தீர்கள் என்று சொன்னால், இன்னைக்கு எச் ராஜா பேசியிருக்கிறார்ல, இது மோசமான பேச்சு. தர்காவை நீங்கள் வந்து ரீலொகேட் பண்ணுங்கன்றார். ரீலொகேட் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு அவருக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? எவ்வளோ பெரிய ஒரு வன்மமான ஒரு பேச்சு. ரீலொகேட் பண்ணுறாரு, அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால் என்ன காரணம்? சரி, கோர்ட்டுக்கு போயிருச்சு, கோர்ட்டில் எல்லாத்தையும் நீங்கள் மூவ் பண்ணுங்க, அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து வழக்காடி செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது என்பதை பத்திரிகையாளர் சகோதரர்கள் கேட்குறீங்க. கோர்ட்டுக்கு போனால் எப்படி நடக்கும்? ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். ஹரிபரந்தாமன் ஓய்வு பெற்ற நீதியரசர், தமிழக மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்தவர், ஹைகோர்ட்டில் வந்து ஜட்ஜாக பணிபுரிஞ்சவங்க, ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அவங்க நம்ம நாட்டு சட்டத்தை பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க, ஒரு யானையும் ஒரு மாடும் ஓடுதான். மாடு ஓடுகின்ற போது மாடையெல்லாம் கைது செய்யக்கூடிய சட்டம் வந்துருச்சு. யானையும் கூட, ஹரிபரந்தாமன் என்று சொல்லக்கூடிய நீதி அரசர் சொன்னதை சொல்கிறேன், மாடும் யானையும் ஓடுது, மாடை கைது செய்யக்கூடிய சட்டம் வந்திருக்கு, நீ ஏன் ஓடுற அப்படின்னு சொல்லி மாடு யானையை பார்த்து கேட்குது. அதுக்கு யானை மாடை பார்த்து சொல்லிச்சான், நம்ம நாட்டை பற்றி உனக்கு தெரியாதா? நான் மாடு என்பதை சொல்கிறதுக்கே 2 வருஷம் வேணும் எனக்கு. அதுக்கு அடுத்து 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 வாய்தா அது இது நான் போய் நிரூபித்து நான் மாடுன்றதை நிரூபிக்கிறவரை என்னை கொண்டு போய் ஜெயிலில் போடுவாங்களே என்று சொல்லி ஒரு கிண்டலாக நம்ம நாட்டில் உள்ள யதார்த்தத்தை புரிய வைக்கிறார். நீங்கள் வழக்கில் போய் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னால், இவ்வளவு நாள் ஒரு வழிபாட்டு நடக்கக்கூடிய ஒரு இடத்துல புகுந்து தேவையில்லாத ஒரு விஷம பிரச்சாரத்தை பண்ணி ஏன் இப்படி செய்யணும், என்ன தேவை இருக்குது, இதில் என்ன பிரச்சனை, என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியும் தானே? அவங்க கிட்டத்தட்ட 36,000 வழிபாட்டு தலங்களை குறிவைத்து சங் பரிவார சிந்தனை கொண்டவர்கள் பிரச்சாரம் செய்கிறாங்க. பாபர் மசூதின்னாங்க, பாபர் மசூதியோட முடியும் என்று மக்களுக்கு சொன்னாங்க. பாபர் மசூதியோடு முடிச்சிருக்கிறாங்களா? கிடையாது. கியான்வாபிக்கு வந்துட்டாங்க, சாகி ஈத்கா மசூதி வந்துட்டாங்க, அடுத்தடுத்து வராங்க. அதில் எங்கேயாவது கை வச்சோம் என்று சொன்னால் மத மோதல் ஏற்படுமா? ஏன்னா ஒருத்தன் ஒரு உரிமை விட்டு தர மாட்டான்ல, அந்த உரிமையை விட்டு தர மாட்டான் என்று சொல்லக்கூடிய இடத்துல வரம்பு மீறி உள்ளே நுழைந்து அதை கையில் எடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வதற்கு அரசு நிர்வாகம் துணை நின்றிருக்கிறது. வழக்கு போயிருக்கு, வழக்கில் போய் சந்திக்கணும், அதை உரிய முறையில் தர்கா நிர்வாகம் போய் சந்திப்பாங்கன்றது ஒரு பக்கம். ஏன் இது நீதிமன்றத்திற்கு சென்றது? இவ்வளவு நாள் இருந்த ஒரு வழிபாட்டு முறையை தடை செய்வதற்கு இவர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இதுதான் கேள்வி. கோர்ட்டுக்கு அனுப்புனது யாரு? அவங்க சகோதரர் கேட்குற கேள்வியை தெளிவாக கேட்குறாங்க. மாவட்ட ஆட்சியர் ஏன் இதை கோர்ட்டுக்கு அனுப்புனாங்கன்னு சொன்னால், அவங்க கேட்ட விஷயங்களை சப்மிட் பண்ணலை, அதனால தான் கோர்ட்டுக்கு போச்சு. ஏன் உங்களுக்கு ஏன் கிடைக்கலையாதுன்னு கேட்குறேன் நான். மாவட்ட ஆட்சியருக்கு அவங்க தெளிவாகவே ஏதோ ஒரு சிந்தனையில் செயல்பட்டிருக்கிறார்கள். இதை தமிழக அரசு புரிந்து கொள்ளணும். இல்லைன்னா இது வேற மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்திவிடும். ஒரு மாவட்ட ஆட்சியர் ஏதோ ஒரு வன்மத்தை உள்ளத்தில் வைத்து கொண்டுதான் செயல்பட்டிருக்கிறார் என்பதை இந்த செயல்பாடுகளை வைத்து நாம் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது.
சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்து அறநிலைத்துறை ஏன் உள்ளே வந்தாங்க, சேகர் பாபு தான் எப்படி இருக்குமோ அப்படி தொடரும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டியில் ஆட்டக்கூடாது. நான் கேட்குறது என்னென்னா, நடைமுறை தொடரும் தானே? நீங்கள் எல்லா இந்து சகோதரர்களும் ஆட்டை தூக்கிட்டு போய் மேலே கொடுத்தாங்கல்ல, அவங்கக்கிட்ட ஆட்டை தூக்கிட்டு போய் இன்றைக்கி தர்காவில் மேலே விட சொல்லுங்களேன். இருக்கிற நடைமுறை தொடருதா? தொடரலை. சும்மா ஏமாற்றக்கூடாது, மக்களை வந்து முட்டாளாக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய நடைமுறை இப்பொழுது தடை செய்யப்பட்டிருக்கிறது. நடைமுறை எப்படி இருந்தது அப்படியே தொடரும் என்று அவர் சொல்கிறது சும்மா ஒரு பம்மாத்து வேலை. அதே மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இதில் இந்து அறநிலைத்துறை ஏன் தலையிடுகிறது என்று அவங்க கேட்குறாங்க. ஆளக்கூடியது வேணால் திராவிட சிந்தனை உள்ளவர்கள் ஆட்சி செய்யலாம். அதிகார வர்க்கத்தில் உள்ளே யார் நுழைந்திருக்கிறார்கள் என்பதுதான் எங்கள் கேள்வி. நாங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, இங்கே வட்டாட்சியராக வந்திருக்கக்கூடியவர் எந்த சிந்தனையில் உள்ளவர், கலெக்டராக வந்தவர் யார் அவங்கள உள்ளே நுழைச்சது, எப்படி அவங்க நிர்வாகத்திற்குள்ளே வந்தார்கள்? ஒட்டுமொத்தமாக அரசு நிர்வாகத்தில் உள்ள முக்கிய பொறுப்பில் உள்ள ஒரு 5 நிர்வாகிகள் இணைந்து கொண்டுதான் இந்த பிரச்சனைக்கு மூலகர்த்தாவாக இருந்திருக்கிறாங்க. இது எங்களுடைய சந்தேகம். அவங்களை யாரோ திட்டமிட்டு இந்த பகுதியில் வன்முறையை விதைக்க வேண்டும், மத மோதலை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு திட்டமிடலோடு தான் அவர்களை உள்ளே நுழைத்திருக்கிறார்கள் என்ற அச்சம் இருக்கிறத தான் நாங்கள் பதிவு செய்கிறோம். இதை தமிழக அரசு கண்டறிந்து நல்ல ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் ஒரு கமிஷன் அமைத்து கூட இங்கே என்ன நடக்கிறது, திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு யார் காரணம், தொடர்ச்சியாக வரலாறு எல்லாம் எடுங்க. 12ஆம் நூற்றாண்டு கூட போயிருங்க, 14ஆம் நூற்றாண்டு வரலாறு எடுங்க, 1920 ஜட்ஜ்மெண்ட்டே எடுங்க. அதற்கு பிறகு 41, 48, 63, 73, 76, 93, 2003, 2023, 2024 எல்லா ஜட்ஜ்மெண்ட்டையும் எடுங்க. எந்த ஜட்ஜ்மெண்ட்லையாவது இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அங்கே மோதல் இருக்கா? இந்து முன்னணியை வந்த பிறகு தான் அங்கே பிரச்சனையே ஆரம்பிக்குது. எப்போ இவங்க தீபம் ஏத்துறேன்னு போகிறாங்களோ அதுக்கப்புறம் தான் பிரச்சனை. பிரச்சனையை விதைத்தவர்கள் சங் பரிவார சிந்தனை கொண்டவர்கள். வட மாநிலங்களைப் போல தமிழகத்திலே மோதலை ஏற்படுத்த வித்திடுகிறார்கள். இது எங்களுடைய குற்றச்சாட்டு. அரசு இதை உரிய முறையில் அணுக வேண்டும், இதை உரிய முறையில் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.